இயேசு அதான் நம்ம கற்றுக் கொடுத்தார். தீமை செய்கிறான் யூதாசு, ஆண்டு சொல்ல, சிநேகிதனே, இதை விட ஒரு பெரிய நன்மை என்ன வேணும்? துரோகியா இருந்த ஒருவனை சிநேகிதனே என்று அழைக்கிறார், அன்பு காட்டினார் பாருங்க, அதான் அந்த நன்மை. பேதுரு மறுதளிச்சிட்டாரு, இயேசுவே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் அவனை தேடி போய் என் பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவர் வீட்டு ஓடி போனவங்களுக்கு நன்மை செய்கிறார் பாருங்க. இயேசுவை பிடிக்க வந்து அபாண்டமான பழி சுமத்தி அவரை பிடிச்சு அவமானப்படுத்தணும், அழிச்சிடணும்னு வர்றாங்க. அப்பொழுது பிரதானாசனுடைய வேலைக்காரனை ஒரு பட்டயத்தால வெட்டி காது துண்டா போயிற்று. இயேசு உடனே என்ன பண்ணாரு? அதை எடுத்து ஒட்ட வைத்து அவனை சுகமாக்கினார். ஹீலிங். அந்த மாதிரி துன்பப்படுத்துகிற நேரத்துல கூட நன்மை செய்தார். இப்ப அவன் மனசு எப்படி இருந்திருக்கும் இல்ல? யோசித்து பாருங்க. இயேசுவை கைது பண்ணி கொண்டு போறாங்க. அவரை கொடுமைப்படுத்தும் போது அவருடைய மனசாட்சி அவனை வாதிச்சு, ஐயோ இவ்வளோ நல்லவர், எனக்கு நன்மை செய்தாரே, நான் அவருக்கு தீமை செய்யதான் வந்தேன், எனக்கு நன்மை செய்தாரே என்ன அவருடைய இருதயம் எப்படி துடிச்சிருக்கும். ஆண்டவருக்காக தன்னை இயேசு ஒப்பு கொடுத்திருப்பான் கட்டாயமாய். இயேசு அதுதான் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். தீமை செய்யறவங்களுக்கு நன்மை செய், நன்மையினாலே தீமையை நீ ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி. நான் பொதுவாக அப்படிதான், யாராவது என்னை பகைக்கிறாங்க, தீமை செய்யறாங்கன்னா முதலாவது ஆண்டவரே அவங்களை மன்னியும் என்று ஜெபம் செய்வேன். அவங்க அறியாம செய்யறாங்க, அவங்கள மன்னிங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு நன்மை செய்கிற ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு தாரும், ஒரு வாய்ப்பை எனக்கு தாரும்னு ஜெபம் பண்ணுவேன். நிறைய அந்த வாய்ப்பை ஆண்டவர் தந்திருக்கிறார். நமக்கு தீமை செய்தவங்களுக்கு நன்மை செய்கிற வாய்ப்பு தேவன் கொடுக்கிற ஒரு வாய்ப்பு. அதை செய்யும் போது அவங்க மனசாட்சியில குத்தப்பட்டவங்களாய் வந்து அழுவாங்க, நான் தப்பு பண்ணிட்டேனே, உங்களை துக்கப்படுத்திட்டேனே, மன்னிச்சிருங்கன்னு சொல்லி. அது ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நம்ம வெற்றி பெற்று விட்டோம், நன்மை செய்து தீமையை ஜெயித்து விட்டோம் என்பதாய். இதுதான் ஆண்டவர் சொல்றார், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே ஜெயிக்கணும். அப்ப உங்களுக்கு தீமை செய்யறவங்களுக்கு நன்மை செய்ய உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. அந்த வாய்ப்பு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கர்த்தரே தருவார். தகப்பனே, நாங்கள் தீமையை நன்மையினாலே வெல்ல வேண்டும் என்று கற்றுக் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். எனக்கு எங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்கிற ஒரு வாய்ப்பை கர்த்தர் ஏற்படுத்தி தாரும். அதன் மூலமாய் நான் தீமையை ஜெயிப்பதற்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.